வணக்கம். மரணமே காணாத மாமன்னர் புலித்தேவரை வணங்கி இந்த வீடியோ பதிவு செய்கின்றோம். சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனத்தில் அன்பு தம்பி அஜித்குமார் காவல்துறையால் அடக்குமுறையில் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் படுகொலையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் இருக்கின்ற தனிப்படை என்ற ஒரு படையை கலைத்திருக்கிறார்கள். புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நீண்ட நாள் கோரிக்கை இது. ஏனென்று சொன்னால், சீருடை அணியாமல் மத்தியில் சென்று இருக்கக்கூடிய இளைஞர்களையே மிரட்டுவது, அவர்கள் வீடுகளுக்கு போய் சென்று நாங்கள் தனிப்படை போலீசார் என்று மிரட்டுவதெல்லாம் இனி நடைபெறக்கூடாது. தமிழக அரசு நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்கின்றது. தனிப்படை முழுவதும் கலைக்கப்பட்டு இன்று டிஜிபி அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். இதை புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம் மனதார வரவேற்கின்றது. காவல்துறையில் உளவியல் ரீதியாக அவர்களுக்கு பயிற்சிகள் வழங்க வேண்டும் தமிழக அரசு. இதை போன்ற சம்பவம் இனிமே எங்கேயும் நடைபெறக்கூடாது. எந்த சமூகமாக இருந்தாலும் மரணம் என்பது எல்லா குடும்பத்திற்கும் இழப்பு தான். அந்த இழப்பு இனிமே எந்த ஒரு குடும்பத்திற்கும் ஏற்படக்கூடாது என்பதிலே புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம் கவனத்துடன் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றது. தெளிவான பாதையில் தமிழக அரசு ஒரு வரைமுறையை வகுக்க வேண்டும். காவல்துறையினருக்கு எத்தகைய சட்டங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது ஒருவரை திருத்துவதற்கு தான் தவிர அவரை கொல்வதற்கல்ல என்பதை தமிழக அரசு காவலர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதை புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற. நன்றி, வணக்கம்.